حي على الفلاح.
குடும்பத்திலே உறவுகள் வளர்க்கப்பட வேண்டும். குடும்ப உறவுகளை துண்டிக்க கூடாது. நாங்க எப்படி வாழுகிறோமோ அப்படித்தான் எங்களோட பிள்ளைகள் வாழ போறாங்க என்ற கருத்துல கொண்டு நாங்க என்ன செய்யணும் தெரியுமா? விட்டு கொடுத்து புரிந்துணர்வோடு சேர்ந்து விட்டு கொடுத்து குடும்ப உறவுதான் எல்லாத்துக்கும் மேல. நான் ரெண்டு விடயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நான் படித்ததுல ரொம்ப ஆச்சரியமான சம்பவம் இது. தாய்மார்களுக்கு சொல்றேன், எப்ப உறவுகளை பேணுங்க. உலகத்துல ரெண்டு பொலிசி இருக்குது. குடும்ப உறவுகளை பேணணும்னா ரெண்டு பொலிசி இருக்குது. ஒன்று, உதவி செய்யுங்கோ மறந்துடுங்கோ. உதவி செய்யுங்கோ சொல்லுங்களேன், மறந்துடுங்கோ. சில கட்டங்களை நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க. உங்களோட நானக்கு ஒரு 10,000 ரூபாய் காசு கொடுத்தீங்க. சரி, நானக்கு தம்பி அனுப்பிட்டாரு, காசு போயிட்டுது, மாஷா Allah ஒன்றும் இல்லை, ஜஸாக்கமுல்லாஹ் ஒன்றும் வர இல்லை. நீங்க வீட்டுல இருக்கக்குள்ள மறுவா ஒரு வருஷத்துக்கால பிறகு நானோட கால் உங்களோட போனுக்கு வருகுது. இது உங்களோட வைஃப் பார்த்துட்டான். இல்ல மறுவா இல்ல டேக்ஸ் வந்து உங்களுக்கு இப்ப மறுவா உங்களுக்கு ஒரு டேக்ஸ் வந்திருக்குது. யார் சொல்ல போறா இப்ப? அவ சொல்றது நியாயம் தானே. அடே சென்ற வருஷம் பேசினதுக்கு பிறகு மறுவா இன்றைக்கு தான் என்ன வந்திருக்குது, கால் வந்திருக்குது. வந்து பார்த்தா சொன்னது போல இன்றைக்கு மறு ஒரு 10,000 ரூபாய் தான். இல்ல, இப்படி அல்ல. குடும்ப உறவுகள் என்றா ஒன்று அவங்களோட சைட்ல செய்ய வேண்டியது, அது பாராட்டப்பட வேண்டும். குடும்ப உறவுகள் பாராட்டப்பட வேண்டும். குடும்ப உறவுகள் பேசப்பட வேண்டும். குடும்ப உறவுகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் சொல்லப்பட வேண்டும். குடும்பத்தால் வரக்கூடிய உதவிகளுக்கு நன்றிகள் பாராட்டப்பட வேண்டும். குடும்ப உறவுகளை பற்றி குடும்பம் செய்யக்கூடிய உதவிகளை பெருசா பேசணும். அது அவங்களோட பக்கம். எங்கட பக்கம் என்ன தெரியுமா? கொடுத்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷக்கூரா. நான் உங்களுக்கு உதவி செஞ்சுட்டேன், நீங்க ஜஸாக்குமுல்லாஹ் என்று சொல்றத கூட நான் எதிர்பார்க்க இல்லை. இந்த பாலிசியை கடைபிடிங்க. Give and forget. கொடுத்துட்டு மறந்துடுங்கோ. கொடுத்துட்டு அதை ஞாபகத்தில் வைக்க வானம். கொடுத்துட்டு அவங்க ஜஸாக்கல்லான்னு சொன்னாங்களா, டெலிபோன் கால் போட்டு ஏதும் பேசினாங்களா, கிடைச்சிட்டு சொன்னாங்களா, அதை பத்தி ஒரி பண்ண வானம், அதை விட்டுடுங்கோ. நாங்க செஞ்சது Allah வுக்காக வேண்டி. இதை மெயின்டைன் பண்ணினா ஒன்று குடும்ப உறவுகளை வளர்த்துக் கொள்ள முடியும். ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா குடும்ப உறவு வளர்க்கறதுக்கு?
Forget and forgive. குடும்பம் என்று சொன்னா சேர்ந்து வாழக்குள்ள பலரும் பத்தையும் பேசுவாங்க. ஒருத்தர் நல்ல பணத்தோட இருந்தா கீழுக்குள்ளவங்க மேலுக்குள்ளாக்களை பத்தி பேசுவாங்க. ஒருத்தர் குடும்பத்துல கொஞ்சம் எஜுகேட்டடா இருந்தா கீழுக்குள்ளவங்க மேலுக்குள்ளால பத்தி கொஞ்சம் பேசுவாங்க. உங்களோட பிள்ளைகள் மிச்சம் நல்லா இருக்கிறாங்கண்டா கீழுக்குள்ளாக்களுக்கு மேலுக்குள்ளாக்களை பார்த்தா பொறாம வரும். இது உலக இயல்பு. அப்படித்தான் உலகத்தை படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஏதும் அசம்பாவிதங்கள், ஏதும் முன்ன பின்னையான வார்த்தைகள், கதைகள் யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து சொன்னா நீங்க நினைச்சுக்கோங்க, சொல்றவன் பெரிய பாவி. உங்களை பத்தி உங்களோட மைனி இப்படி சொன்னா, உங்களை பத்தி உங்களோட தாத்தை இப்படி சொன்னா, உங்களை பத்தி மாமி இப்படி சொன்னா என்ற கதைகளை வந்து யாராவது உங்கள்கிட்ட சொன்னா தயவு செஞ்சு சொல்றேன், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீங்க சொல்றதையும் பெய்த்து உங்களோட மாமிட்ட அவ சொல்லத்தான் போறான். மாமியிட செய்தியை உங்கள்கிட்ட வந்து சொன்னவ உங்களோட செய்தியை பேத்து மாமிட்ட சொல்ல மாட்டான்றதுக்கு என்ன நம்பிக்கைக்கு உத்தரவாதம் இருக்குது? மிக அன்பாக சொல்றேன், வாழ்க்கையில கடைபிடிங்கோ. ஒத்தர் சொல்ற செய்தியை நம்பவானம். அது SMSல வந்தாலும் சரி, வாட்ஸ்அப்ல வந்தாலும் சரி, கோல் போட்டு சொன்னாலும் சரி, யாரு சரி ஒத்தரை பத்தி ஒத்தர் சொன்னா சொல்றவன் பெரிய பாவி, Allah வுடைய சாபத்துக்குரியவன், Allah வுடைய கோபத்துக்குரியவன், அவன் சமூகத்தை பிரிக்கக்கூடியவன், குடும்ப உறவுகளை துண்ணாபின்ன ஆக்கக்கூடியவன். எனவே தான் Allah சுப்ஹானஹு வ தஆலா வன்மையாக கண்டிக்கிறான். அப்படிப்பட்ட மக்களுடைய செய்திகளை நம்பி எந்த ஆக்ஷனுக்கும் போக வேண்டாம். ஒன்று, வாழ்க்கையில கொடுத்துட்டு மறந்துடுங்கோ. ரெண்டாவது, வாழ்க்கையில ஏதும் தவறுகள் நடந்துட்டா அதை மன்னிப்பு கேட்க தேவையில்லை. அவங்க நாங்க மன்னிச்சிட்டோம், நாங்க மறந்துட்டோம். Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் துணை புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக இந்த ரெண்டையும் வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு.